வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், நம்ம விபின் யூஸ்டு கார் சேனலில் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்துருக்கக்கூடிய கார் எயிட் சீட்டர் மஹிந்திரா xylo காருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனருங்க. வாங்குறவங்க அஞ்சாவது ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ் பாருங்கள். ரீசெண்டாக தான் எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. நாலு டயரும் உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. காரோட எக்ஸ்டீரியர் கலர் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் கலரில் நல்ல ஒரு அட்ராக்டிவாக ரீசெண்டாக தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரியர் கொடுத்துருக்காங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. காரோட எக்ஸ்டீரியர் பாருங்கள். உங்களுக்கு டெயில் லேம்பில் குரோம் ஃபினிஷிங்லாம் கொடுத்துருக்காங்க. பேக் சைட்லேருந்து ஃபுல் வியூவை காட்டுறேன் பாருங்கள். இதில் எட்டு பேர் தாராளமாக போகலாங்க. சீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரண்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃபினிஷிங்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கார் எடுக்கிறவங்களுக்கு மேஜராக எந்த ஒரு ஒர்க் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி பாருங்கள், spoiler, rear wiper, reverse camera எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க இப்போ நம்ம கள்ளக்குறிச்சியில் சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஈகிள் இன்ஜினுங்க, இ ஃபோர் வேரியண்ட்டு. காரோட எக்ஸ்டீரியரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. டயருமே நாலு டயரும் உங்களுக்கு ஈவனாக இருக்கும். காரோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். காஃபி ப்ரௌன் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் ரீசெண்டாக சீட் கவரும் போட்டிருக்காங்க. காரோட எக்ஸ்டீரியர் மாதிரியே உங்களுக்கு இன்டீரியர் சீட் கவரும் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது இருக்குது. காரோட ஃப்ரண்ட் ரோவை பாருங்கள். இதில் உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்குது. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் உள்ள வண்டி. ஃப்ரண்ட் டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறை இல்லைங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. இன்டீரியரும் உங்களுக்கு குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏசி மட்டும், நூல்ஸ் மட்டும் எல்லாமே இருக்குங்க. காரோட இன்ஜின் ரூமையும் காட்டுறேன் பாருங்கள். காரோட ஆயில் கேஜி செக் பண்ணதில் உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகலைங்க. ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை. நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி ஓடிட்டு தாங்க இருக்குது இப்போது. ஓனர் தாங்க இந்த வண்டிக்கு மைனஸு. ஓனர் ப்ராப்ளம் இல்லை, வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் இந்த வண்டியை வந்து பாருங்கள். நம்ம கள்ளக்குறிச்சியில் இப்போ சேலுக்கு இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றிங்க. Thank you so much.